ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சவுதி அரேபியாவுடைய முக்கியமான அறிவிப்பு, முக்கியமான செய்திகள்லாம் நம்ம வந்து பார்க்கலாம். அந்த தகவல்களை வந்து பார்க்குறதுக்கு முன்னாடி இப்போ நீங்கள் விமான பயணம் மேற்கொள்பவர்களாக இருந்தீங்கன்னா லக்கேஜ் வந்து நீங்கள் கொண்டு போவீங்களே, அதாவது உங்கள் லக்கேஜுக்குன்னு ஒரு அடையாளமாக ஏதாவது நீங்கள் ஒரு ஸ்டிக்கரோ ஏதாவது வந்து ஒட்டி வச்சுக்கிங்கன்னா உங்கள் லக்கேஜ் மாதிரியே மற்றவர்களும் லக்கேஜ் வந்து கொண்டு வரதுக்கு வாய்ப்பு வந்து இருக்குது. அதனால் வந்து அதாவது இந்த கன்வேயர் பெல்ட்டில் வந்து உங்களுடைய லக்கேஜ்லாம் வரும்பொழுது அதை எடுக்கிறதுக்கு வந்து குழப்பங்கள் கூட ஏற்பட வந்து வாய்ப்பு இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்குங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ விமான பயணம் செய்யும் பொழுது உங்களுக்கு வந்து ஃபுட்டெல்லாம் வந்து வழங்குவாங்களே, அந்த ஃபுட்டெல்லாம் நீங்கள் சாப்பிடும் பொழுது அது நல்லா இருக்கா அப்படின்றத ஒரு இடம் செக் பண்ணிட்டு சாப்பிடுங்க. ஏன்னா ரீசெண்டாக கூட விமான பயணத்தின் பொழுது ஒரு பயணிக்கு வந்து பார்த்திங்கன்னா சாண்ட்விச்சில் வந்து நட்டெல்லாம் வந்து இருந்திருக்கு. ஸோ அப்போ அவர் எப்படியோ பார்த்து அதை சமூக வலைதளங்கள்லாம் வெளியிட்டிருக்கிறாரு. அதாவது எதுக்காக இதை சொல்கிறேன்னா, தெரியாமல் நீங்கள் பாட்டுக்கு சாப்பிட்டீங்கன்னா அது உங்களுக்கு தான் உடல் உபாதைகளுக்கு அதாவது பிரச்சனைகளுக்கு வந்து ஏற்படும் அப்படின்றத தெரிஞ்சுக்குங்க. அடுத்ததாக சவுதி அரேபியா தரப்புலேருந்து நிறைய தகவல்கள்லாம் அவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. இப்போ ரீசெண்டாக வந்து என்ன தகவல் வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அதாவது இப்போ சவுதி அரேபியாவில் புனித யாத்திரையின் போது சட்டவிரோதமாக நிதி திரட்டியதற்காக கிட்டத்தட்ட 7 ஆண்டு சிறை தண்டனை மற்றும் 5 மில்லியன் சவுதி ரியால் வந்து அபராதம் வந்து விதிச்சிருக்கிறாங்க. அதாவது அனுமதியின்றி, சவுதி அரசாங்கத்தின் அனுமதியின்றி பொருளாகவோ அல்லது பணமாகவோ நன்கொடை சேகரிப்பது கண்டிப்பாக சவுதி அரேபியாவில் வந்து தடை செய்யப்பட்டுள்ளது அப்படின்றத சவுதி அரேபியா தரப்புல வந்து சொல்கிறாங்க. இது போன்ற செயல்களில் ஈடுபடுபவர்களுக்கு 7 ஆண்டு சிறை தண்டனை, 5 மில்லியன், அதாவது 5 மில்லியன்னா 50 லட்சம் சவுதி ரியால் வந்து அபராதம் வந்து விதிக்கப்படும் அப்படின்றது தான் வந்து சவுதி அரசாங்கம் தரப்புலேருந்தே சொல்லியிருக்கிறாங்க. அடுத்ததாக அதாவது சவுதி அரேபியாவில் ஹஜ் அந்த சேவைகளில் வந்து தொய்வு ஏற்பட்டால் நிறுவனங்கள்லாம் வந்து அகற்றப்படும், மேலும் யாத்ரீகர்களுக்கு வந்து இழப்பீடு வந்து வழங்கப்பட வேண்டும் அப்படின்றது தான் சவுதி அரசாங்கம் தரப்புலேருந்து சொல்கிறாங்க. அடுத்ததாக இப்போ சவுதி அரேபியா தரப்புலேருந்து ஒரு முக்கியமான தகவல் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதாவது இப்போ சவுதி அரேபியாவில் வந்து நிறைய பேர் வந்து விடுமுறையின் போது கூட வந்து வேலை வந்து செய்வீங்க, கம்பெனியில் வந்து வேலை செய்வீங்க. உங்களுடைய கான்ட்ராக்ட் அக்ரிமெண்ட்டில் குறிப்பிட்டுள்ளபடி நீங்கள் வந்து அளவுக்கு அதிகமாக வந்து வேலை செய்தால் அந்த டைமில் வந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஊதியம், அதாவது ஓவர் டைம் வந்து அந்த நிறுவனம் வந்து கண்டிப்பாக வந்து வழங்க வேண்டும் அப்படின்றது தான் வந்து சவுதி அரசாங்கம் தரப்புலேருந்து சொல்கிறாங்க. இப்போ அதாவது சவுதி அரசாங்கம் வந்து அதாவது இந்த பிப்ரவரி 22ஆம் நாள் வந்து அரசு, தனியார் மற்றும் அனைத்து நிறுவனங்களுக்கு வந்து விடுமுறை வந்து அளித்திருக்கிறாங்க. ஸோ இந்த தினத்தில் கூட வந்து வேலை வந்து நீங்கள் வெளிநாட்டு தொழிலாளர்கள் யாராவது ஏதாவது நிறுவனத்தில் வந்து பணிபுரிந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஓவர் டைம் வந்து கண்டிப்பாக வந்து வழங்கணும். அப்படி வழங்க தவறினால் அதாவது அந்த நிறுவனத்தில் உள்ள ஒவ்வொரு ஊழியர் வீதமாக அதாவது 5000 ரியால் வந்து அபராதம் வந்து விதிக்கப்படும். இது கூட ஒரு விதிமுறை மீறல்கள் தான். அதாவது அரசு விடுமுறையின் போது ஒரு ஊழியர் நிறுவனத்தில் வந்து பணிபுரிந்தார்னா அவருக்கு வந்து எக்ஸ்ட்ரா ஊதியம் வந்து வழங்க வேண்டும் அப்படின்றது தான் வந்து சவுதி அரசாங்கம் தரப்புலேருந்து சொல்கிறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே வந்து உங்களுடைய கான்ட்ராக்ட் அக்ரிமெண்ட்லேயே உங்களுக்கு குறிப்பிட்டிருப்பாங்க. நீங்கள் வந்து அதாவது இப்போ 1500 ரியால் ப்ளஸ் ஓவர் டைம் அப்படின்னா உங்களுக்கு வந்து பேசிக் சம்பளம் வந்து 1500, மீதி வந்து நீங்கள் இப்போ ஒரு நாளைக்கு 12 மணி நேரம் வேலை செய்கிறீங்கன்னா 8 மணி நேரம் வந்து பேசிக் அவர். அது நார்மலாக வந்து உங்களுடைய இந்த பேசிக் சேலரியில். மற்றபடி நீங்கள் மீதி 4 ஹவர் பார்க்குறீங்களா, அதெல்லாம் வந்து எக்ஸ்ட்ரா ஓவர் டைம் தான். ஸோ அந்த மாதிரி உங்கள் நிறுவனங்களில் முறைப்படி வந்து சம்பளங்கள் வந்து தர்றாங்களா தரலையா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து பதிவு செய்யுங்க. அதாவது உங்களுக்கு ஓவர் டைம் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்கன்னா அந்த மாதிரி தான் உங்களுக்கு கொடுத்தாகணும். மற்றபடி நீங்கள் ஃபிக்ஸ்டு சேலரியில் வந்து இப்போ 2000 ரியால் ஃபிக்ஸ்டு, 3000 ரியால் ஃபிக்ஸ்டு அப்படின்ற மாதிரி சேலரியில் வந்து நீங்கள் சவுதி அரேபியாவுக்கு வந்திருந்தீங்கன்னா அந்த சம்பளம் தான் உங்களுக்கு வந்து தருவாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கங்க. அரசு விடுமுறை நாட்களை கூட பணிபுரிந்தாங்கன்னா ஸோ அப்போ வந்து ஓவர் டைம் வந்து எக்ஸ்ட்ரா வந்து வழங்க வேண்டும் அப்படின்றது தான் சவுதி அரசாங்கம் தரப்புலேருந்து சொல்கிறாங்க. அடுத்ததாக சவுதி அரேபியாவில் வந்து கணிசமாக சம்பள உயர்வை வந்து எதிர்பார்க்கலாம் அப்படின்றது தான் இப்போ சொல்கிறாங்க. அதாவது எதற்காகனா நிறைய முதலீட்டாளர்கள் சவுதி அரேபியாவில் வந்து முதலீடு வந்து செய்வதற்கு வந்து ஆர்வம் காட்டி வருகின்றன. சவுதி அரேபியா வந்து சுற்றுலாத்துறையை வந்து மேம்படுத்திட்டே இருக்காங்க. நியோம் சிட்டி அப்டேட்டின்படி சவுதி அரேபியா இந்த ஆண்டு சராசரியாக 6% சம்பள உயர்வை காணும். மேலும் நாட்டில் திறமையான தொழிலாளர்களுக்கான தேவை அதிகரித்து வருகிறது. திறமையான தொழிலாளர்களுக்காக அதாவது நிறைய வேலைவாய்ப்புகள் வந்து தற்பொழுது வந்து உருவாகி வருகின்றன. மேலும் நிறைய நிறுவனங்களும் வந்து அவங்க நிறுவனத்தில் பணிபுரியும் ஊழியர்களுடைய அதாவது திறமைக்கு ஏற்ப சம்பளத்தையும் வந்து கணிசமாக வந்து உயர்த்த இருக்கின்றன அப்படின்ற ஒரு தகவலையும் வந்து தெரிஞ்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்ததாக இப்போ சவுதி அரேபியாவில் வந்து ஆங்காங்கே சில இடங்களில் வந்து மழை இதுக்கு முன்னாடியும் பொழிந்து கொண்டு இருந்தது, இப்பயும் சில இடங்களில் மழை பொழிந்து கொண்டிருக்குல்ல. அதாவது மழை பொழியும் சமயத்தில் வாகனங்கள் வந்து ஓட்டுவதை தவிர்ப்பது நல்லது அப்படின்றத சொல்கிறாங்க.